ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் ஒன் வீக்காக ஹெவி ரெயின். ஸோ குளிரும் சேர்ந்து வந்துருச்சு. மழைக்கு என்ன பண்ணலாம், ஏதாச்சும் பஜ்ஜி போண்டா செஞ்சு கூடன்னு வீட்டில் எல்லாரும் கேட்டாங்க. கிச்சனில் பார்த்தா ஒரு காலிஃப்ளவர் இருந்தது. உடனே கடலை மாவு, அரிசி மாவு, கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கரம் மசாலாலாம் போட்டு சூப்பராக ஒரு பக்கோடா ரெடி பண்ணியாச்சு. பார்த்துக்கங்க, பார்க்கவே அப்படியே ரெட்டிஷாக இருந்துச்சு. மழைக்கும் அதுக்கும் குளிருக்கும் அதுக்கும் சூப்பராக உட்காந்து சாப்பிட்டோம். வெண்ணெய் குட்டியாக ரொம்ப பேபின்றதுனால அவனுக்கு அந்த மிளகாத்தூள் போடாமல் ஒன்லி பெப்பர் மட்டும் போட்டு அவனுக்கு தனியாக ஒரு பக்கோடா. அதோடு என்ன பண்ண, வெஜிடபிள் பிரியாணி செஞ்சுருவோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு வெஜிடபிள் பிரியாணியும் சுட சுட செஞ்சேங்க. ஸோ மழைக்கு செம்ம வேட்டை எங்கள் வீட்டில். பெண்ணுக்குட்டிக்கு அது என்ன காய் என்ன செஞ்சிருக்க.